பாரதிய ஜனதா காங்கிரஸ் என்பது ரெண்டு பேர் வேற இல்லை, ஒரே அயோக்கிய பையன். இவன் பாபர் மசூதியை இடிப்பான், அவன் இடிக்க அனுமதிப்பான். இவன் ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டுவார், அவன் கங்க்ராச்சுலேஷன் பா. எல்லாரையும் ஒழிச்சிட்டு நம்ம ஒருத்தன் ஒருத்தன் கை குலுக்கி கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு கை கொடுக்கணும். அவன் இந்திய, இவன் திராவிடன். இந்திய மாநில கட்சியா இருப்பான். இந்த திராவிட மாநில கட்சி இந்தியா பேசுவான். ஸ்டாலின் ஸ்டாலின் அழைக்கிறேன், இந்தியாவை காப்பாற்றவா. வாப்பா முதல்ல இங்க வாப்பா. ஏ ஓட்டு போட்டு உட்கார வச்சு எங்களை காப்பாத்துப்பாங்க வாப்பா. இந்தியாவை காப்பாத்துறாரு. இந்தியாவை காப்பாத்தி என்னத்துக்கு இந்தியாவை காப்பாத்தி எப்படி காப்பாத்துவீங்க? ஏ பாகிஸ்தானோட சண்டையா இல்ல சீனாவோட போரா காப்பாத்த? உங்களோட பெரிய அக்க போரா இருக்கப்பா. ஏப்பா இங்க வாங்கப்பா வாங்கப்பா. ஆயிரம் ரூபாயை தவிர வேற யாராவது கொஞ்சம் பேசுங்கப்பா. ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், சேமிச்சு வச்சிருக்கீங்களா? ஆமா வச்சிருக்கோம் வச்சிருக்கோம். உங்க கல்லறையில பூ போடுறதுக்கு காசு சேர்த்து வச்சிருக்கோம். பள்ளிக்கூடம் சமாதியா கிடக்கு, சமாதி நட்சத்திர விடுதி மாதிரி இருக்கு. சமூக மாற்றம், சமூக முன்னேற்றம் தரமட்டமா இடிச்சு பேக்கல. பள்ளிக்கூடத்தை சுடுகாடு மாதிரி போட்டிருக்காங்க. சுடுகாடு அப்படியே மாளிகை மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. என்னடா பண்ணிட்டாங்க? டேய், இந்த ஜெயலலிதா, கருணாநிதி, எம்ஜிஆர், இந்த அண்ணாதுரை செஞ்சதை சொல்றான். ஒன்னே ஒன்று சொல்றான். ஏய் கேட்டுக்கடா, எவனும் சொல்ல மாட்டான். தாத்தா ரெண்டு பேருன்றா, காமராஜ் முத்துராமலிங்கத்தை ரெண்டு பேரும் அண்ணாதுரை சம வயசு ஆளுங்க தானடா, சம வயசு தானே. ஒன்பது ஒன்பது வருஷம் நாட்டு விடுதலைக்கு போராடி தெய்வ திருமகன் நம்ம தாத்தா முத்துராமலிங்க தேவரும் பெருந்தலைவர் காமராஜரும் ஒன்பது வருஷம் ஜெயிலில் இருந்தாங்க. அண்ணாதுரை அதே காலத்தை ஒத்த வயசை ஒத்த பேரறிஞர் அண்ணாங்கிறமே ஒரு நாள் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி ஜெயிலுக்கு போனதை காட்டுறா. டேய் காட்டுறா காட்டுறா ஒன்று சொல்றான். கருணாநிதி கருணாநிதி ஐயா கருணாநிதி பல முறை முதலமைச்சர் அந்த அண்ணா கருணாநிதி. எங்க அப்பா இருக்கான் நல்ல கண்ணு நல்ல கண்ணு இருக்காருலடா. கருணாநிதியை விட ஒரு வயசு இளையவர், ஒரே ஒரு வயசு. ஆறு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காண்டா இந்த நாட்டுக்கு போராடி. படுக்க வச்சு மீச முடிய சுருட்டால சுட்டு ஒவ்வொரு முடியா புடுங்கும் போதும் போராட்டத்தை விட்டு வெளியாத வீரம் மறவன்டா இந்தா இருக்கான். அவனுக்கு வார்டு கவுன்சிலர் பதவி கொடுத்திருக்காடா. வார்டு கவுன்சிலர் பதவி எத்தனை முறை கருணாநிதிக்கு முதலமைச்சர் பதவி. இந்த நாட்டுக்கு தூக்குலதவங்க என் பாட்டன் தீரன் செல்லமணிக்கு எங்கடா இருக்கு? எங்கடா இருக்கு? மருதுபாண்டிக்கு வேலுநாச்சியார்களாம் எங்கடா நினைவிடம்? சிவானந்த சிங்காரவேலரை விட பெரிய தலைவராடா அவங்கெல்லாம். செக்கு செக்க இழுத்தாண்டா என் பாட்டன், மாடு கூட திணறிடும்டா. இந்த மண்ணின் விடுதலைக்கு செக்க இழுத்தவன்டா என் பாட்டன் வஉசி. அவனுக்கு எங்கடா இருக்கு நினைவிடம்? இந்தியாவை இத்தனை மாநிலம் இருக்கு, இத்தனை மாநிலத்தாண்ட தலைவர்கள் எவன்டா கடற்கரையில கல்லறை கட்டி படுத்திருக்கான்? நீ மடப்பைய அறிவு கெட்டவங்கன்னா உணர்ச்சி வயப்பட்டவங்கிறதுனால அப்படியே செத்தவன கண்ணை கசின்னா கொண்டு போச்சுட்டான். கடற்கரை கடற்கரைடா, எவனுக்கும் கல்லறை கிடையாது.
ஏய், மெரினா கடற்கரையில் ஜல்லிக்கட்டு போராட்டம், அது உடனே இது போராடுகிற இடம் இல்லை, நீதிபதி உத்தரவு. கருணாநிதி செத்து போனார், புதைத்துக் கொள்ளலாம். நான் கேட்டேன், அப்ப போராடுற இடம் இல்லை, புதைக்கிறதுக்கான இடம் தான் கடற்கரையா? எப்படி எப்படி இது? ஏண்டா ஒரு மனிதனை புதைக்க எவ்வளவுடா இடம் சொல்றா? ஆறு அடி, சரி ஏழு அடி, ஒரு பதினாறு அடி, ரெண்டு ரெண்டு ஏக்கராடா, ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல இதுக்கெல்லாம் எப்படி? என்ன மண்டை கொழுப்பு. ரெண்டு கட்சிக்கு சுடுகாடாது, சுடுகாடுன்னு சொல்லக்கூடாது, இலக்கண பிழை, இடுகாடு. சுடுனா எரிக்கணும்ல, அப்படி எரிக்க புதைக்கிறாங்களா, இடுகாடா, இலக்கண பிழையான். பேத்து எரியலை நான் பார்த்து பார்த்து ஒரே ஒரு கடற்கரை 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 என் தமிழ் பேரிடத்தின் பொது சொத்து, எவனுக்கும் புதகுழி கிடையாது. கிளம்பு கிளம்பு, நீ வைக்க வேண்டியதானே பேனா சிலைய, வை பாப்போம். அப்படியே உலகத்துல எதையுமே எழுதாததை எழுதிருச்சு கருணாநிதி பேனா. எழுதுனதை மட்டும் கள்ள கணக்கு, திருட்டு கணக்கு. சர்க்காரிய கமிஷன்ல போய் நீதிபதி கேட்கிறார், சர்க்காரி எங்க அந்த சர்க்கரையில என்னாச்சு? எறும்பு தின்ட்டு போயிடுச்சு. சர்க்கரை இருந்த சாக்கு என்னாச்சு? அதை எழுதின்ட்டு போயிடுச்சு. அதையும் நம்பிட்டு இவன் சூரியனுக்கு ஓட்டு. உங்க எல்லாருக்கும் வைக்கிற வேட்டு இருங்க. ஜூன் நாலா அவர் சீமா அவர் அவரெல்லாம் எங்களுக்கு போட்டி இல்லை அப்படி. மூணு பேரும் போட்டி இல்லைன்னா அப்படி என்னை மாதிரி சிங்கமாக வந்து நிற்கணும்டா, புலி மாதிரி நிற்கணும். இப்போ இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கோ, வீரன் என்ன பண்ணுவான்? வண்டிடுறா, யார் அவன் அப்படின்னு கேட்க போவான். பயந்தாங்கொல்லி என்ன பண்ணுவான்? கோலை மச்சான் ஒரு பிரச்சனை, நாலு பசங்களை கூட்டி வாரியா, அந்த ஏரியாக்கிற பையன் நம்ம பையனை கை வச்சிட்டான். டே மச்சான் நீ ஒரு அஞ்சு பேரை கூட்டி வாடா. இவன் யாரு? கோலை கோலை. யாரா எத்தனை பேரா பாப்பம்படா வாடா. அவன் வீரன், இவன் வீரன், இவங்க வீரங்க. சும்மா வாட போட. நாய், நான் நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போனால் நல்லா இருக்கும், புலி தனியாக போனால் தான் நல்லா இருக்கும். இந்த கொடியோட மற்ற கொடி கலந்துச்சுன்னா புலிக்கு அழகு இல்லை. மருத்துவம் சேவை நமக்கு, கல்வி சேவை, குடிநீர் விநியோகம் சேவை, மின் உற்பத்தி விநியோகம் சேவை, சாலை போடுதல் பராமரித்தல் சேவை, இவையெல்லாம் நமக்கு சேவை. ஆனால் அவனுக்கு தொழில் தொழில். அவன் என்ன சொல்லுகிறான்? கல்வி கல்வி நிலையங்கள் நடத்துவது, மருத்துவமனை கொடுப்பது, தண்ணீர் விநியோகம் செய்வது, சாலை போடுதல் பராமரித்தல், மின் உற்பத்தி விநியோகம் செய்வதெல்லாம் அரசின் வேலை இல்லை. அதை முதலாளிகளுக்கு கொடுத்து விட்டு அவன் கமிஷன் தருவான், வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கம்முன்னு இரு. இதான் உலக வர்த்தமைப்பின் கொள்கை.
அதன்படிதான் இவர்கள், அதன்படிதான் அதன்படிதான் இவர்கள் நடப்பார்கள். நீங்கள் ஜான் பெர்கின் ஜான் பெர்கின் எழுதிய அமெரிக்க பொருளாதார அடியாளின் வாக்குமூலம் படியுங்கள். ஆலிவர் கெம்பர் எழுதிய பிரிட்டிஷ் உளவாளியின் வாக்குமூலம் படியுங்கள். உங்களை சுற்றி உலகில் என்ன நடக்கிறது என்று தெரிய வந்துடும். ஜான் பெர்கின் என்ன எழுதுனா, உங்கள் உங்கள் நாட்டு தலைவர்களுக்கு நாங்கள் கடன் கொடுப்போம் உலக வங்கியின் மூலமாக. கடனை பெற்ற பிறகு, கையெழுத்து போட்டு கடனை பெற்ற பிறகு எங்களுக்கு வேலை செய்கிற ஆட்களாக அவர்களை மாற்றுவோம். எங்களுக்கு வேலை செய்வார்கள், பாதுகாப்பு, தொழில், இதில் எல்லாவற்றிலும் எங்களுக்கு வேலை செய்வார்கள். அவ்வப்போது அவ்வப்போது ஏர்போர்ட்டு கட்டுதல், தொடர்வண்டி நிலையம் அமைத்தல், துறைமுகம் கட்டுதல், சாலை போடுதல், எட்டு வழிச்சாலை பத்து வழிச்சாலை என்று போடுதல், இந்த மாதிரி வேலைகளை செய்து தங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்வார்கள். நான் பொய் சொல்ல, இந்த கடையில் போய் பாரு, ஜான் பெர்கின் ரொம்ப உள்ள போய் படிக்கணும்னா முதல் பக்கத்தில் எழுதியிருக்கான் பாரு, எழுதி பாரு. உங்கள் நாட்டின் செல்வங்கள் வளங்கள் களவு போவதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீர்கள்ங்கிறான். உன் மண்ணள்ளி வித்துட்டான், முப்பத்தி ரெண்டு ஆறையும் கொண்டு விட்டான் இந்த அயோக்கிய பயலுக. ஆறுனா என்னன்னு தெரியாதவன்ட்ட நீ எதுக்கு ஊர ஆளை கொடுத்த? ஆறு பூமி தாயின் ரத்த நரம்புகள் இல்லையா? எப்படி நீ அனுமதிச்ச? மனித உடலுக்கு தோல், ஆற்றுக்கு மணல் என்கிற அடிப்படை அறிவற்றவர்கள்ட்ட எதற்காக அதிகாரத்தை கொடுத்த? ஆறை நீ உருவாக்குனியா? அறிவு உருவாக்குச்சு. ஏரியை நீ வெட்டின, குளத்தை நீ வெட்டின, கண்மாயை நீ வெட்டின, தாங்கள் ஏந்தல் எல்லாம் நீ வெட்டின, கிணற நீ வெட்டின, ஆறை நீயா உருவாக்குன? இயற்கையின் அருங்கொடை அருவி உருவாக்குச்சு. அந்த மண்ணள்ளி வித்து முப்பத்தி ரெண்டு ஆத்து மணலும் தீர்ந்த பிறகு எங்கிருந்து அருவி வந்துச்சோ? தாயின் முளை மார்பில் பார் போல பூமி தாயின் மலை மார்பிலிருந்து அருவி, பூமி தாயின் மார்பில்லையா மலை, அந்த மலையை நொறுக்கி மணலாக எம் சாண்ட். தெருவில் போகும்போது ம மலை கொட்டி கொட்டி மலையை நொறுக்கி மணலாக கொட்டி வைக்கிறத பார்க்கும்போது இதயம் நொறுங்கி சிதறுகிறது. மலையை நொறுக்கி கல்லாக்கி பாதை போடுவாய், ரோடு போடுவாய். மலையை நொறுக்கி மணலாக்கி மாளிகை கட்டுவாய். வேற எங்கே போவாய்? வேகமாக பாதை பாதை போட்டு எங்கே போவாய்? சுடுகாட்டுக்குத்தான் போவாய். எங்கே போவாய்? மழை இல்லை என்றால் மழை இல்லை என்கிற உயிரியல் அறிவியல் உண்மையை நீ உணராது எப்படி வாழ்வாய்? மழை இல்லாத நிலம் பாலைவனம் என்கிற புரிதல் உனக்கு இல்லையா? இதை பார்க்கறது இல்லையா? படிக்கிறது இல்லையா? தெரியுறது இல்லையா? அப்போ என் அன்பு சொந்தங்கள், என் அருமை மக்கள், இதை தேர்தலாக பார்க்காமல் மாறுதலுக்கான வரலாற்று வாய்ப்பாக பாருங்கள். ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்தினீர்கள். இங்கே போட்டியிடுகிற கட்சி எது புதிதாக அதிகாரத்துக்கு வரப்போகிறது? எதுவும் இல்லை. ஏற்கனவே இருந்த எம்பி தான் ஐந்தாண்டு அவரே தான் நிற்கிறார், ஆற்காடு வீராசாமி மகன். எத்தனை முறை இந்த தொகுதிக்கு வந்தார்? எத்தனை முறை வந்தார்? எத்தனை முறை பார்த்தார்?
உங்களுக்கு ஒரு அடிப்படை வீ மக்கள் ஏரியை குளத்தை ஆக்கிரமிச்சு விட்டார்கள் என்று வீட்டை இடிக்க வர்ற பெருமக்கள்கிட்ட யாருக்கு கேள்வி கேட்க துணிவு இருந்தது என்னை தவிர? சரி, ஆக்கிரமிச்சான். ஆக்கிரமிக்கும் போது எங்க போய் புடிங்கிட்டு இருந்த? ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்த நீ? முதல் செங்கலை வைக்கும் போது இது அரசு இடம், இது ஏரி, இது குளம், இங்க கட்டாத வெளியில போன்னு சொன்னா வேற இடத்துல இடத்த வாங்கி கட்டியிருப்பான்ல. நீ கட்ட விட்டு அவனுக்கு மின் இணைப்பு கொடுத்து, எரிவாயு இணைப்பு கொடுத்து, அவனுக்கு கேஸ் அடுப்பு எடை கொடுத்து, ஓட்டு உரிமை கொடுத்து, குடும்ப அட்டை கொடுத்து, வீட்டு வரியை வாங்கி அறுபது ஆண்டுகள் கழிச்சு இப்பதான் ஆக்கிரமிச்சது உனக்கு தெரியுதா? மக்களை ஆக்கிரமிச்சா இடிக்கிறீங்க, அரசு ஆக்கிரமிச்சா என்ன பண்ணலாம்? வள்ளுவர் கோட்டம், நீரின்றி அமையாது உலகு எனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்ற குரல் பாவை பாடி தந்த வள்ளுவ பெருமகனாருக்கு கோட்டம் ஏரியை தூர்த்து தான் கட்டப்பட்டிருக்கு. அந்த ஏரியாவுக்கு பேர் என்ன? Lake area. லேக் எங்கய்யா? அதுல தான்யா வீடு கட்டி குடியிருக்குது, லேக் ஏரியா. இந்த நாட்டில் இருக்கிற நீதிமன்றங்களில் பெரும்பாலான நீதிமன்றங்கள் ஏரியை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டதுதான். இங்கே திருவள்ளூர்ல கட்டப்பட்ட ஏரி, மதுரையிலே கட்டப்பட்ட உயர் நீதிமன்ற கிளை ஏரி. உலகத்துல எந்த அறிவாளி ஏரி ஏரியை குப்பையை கொட்டி மூடுற அறிவாளி இந்த நாட்டை ஆண்ட திமுக அதிமுக தானே. பள்ளிக்கரணை என்கிற சதுப்பு நில ஏரி, இயற்கையின் அரும்பெரும் குடை, உன்னால உருவாக்க முடியுமா அந்த ஏரியை? மற்ற ஏரியை வெட்டலாம், சதுப்பு நில ஏரியை நீ உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியுமா? கடல் நீர் மட்டத்திற்கு அதே நீர் மட்டத்தில் உலகில் அமைந்த ஒரு ஏரி உண்டென்றால் அது பள்ளிக்கரணை ஏரி, அது சதுப்பு நில ஏரி. இப்ப துண்டிச்ச மாதிரி கடலின் நீட்சியாக இருந்த ஏரியை குப்பையை கொட்டி, பாலித்தீன் பிளாஸ்டிக் மருத்துவ குப்பைகளை கொட்டி மூடிட்ட. இப்ப நான் இல்லை, எங்க அப்பா வந்தாலும் சரி செய்ய முடியாது. அந்த குப்பையை எங்க விட்டு எடுத்து கொட்டுறது? எங்க ஓட்டுறது? அடிப்படை அறிவில்லாத இவங்கிட்ட போய் ஆட்சியை கொடுத்துட்டு தண்ணி இல்லை தண்ணி இல்லை, தேர்தல் முடிகிற வரைக்கும் தண்ணி ஊற்றுவான். தேர்தல் முடிஞ்ச பிறகு நம்ம அக்காவும் அம்மாவும் குடத்து தெருவில் போட்டு மூணு கிலோமீட்டர் உட்கார்ந்துருக்கணும். நல்லா யோசிச்சுக்க, அந்த நிலை வரும்னு எச்சரிச்சுக்க. விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி என்று எங்கள் தலைவர் கற்பித்திருக்கிறார். விழித்துக் கொள்ளுங்கள் என் அன்பு மக்களே, இந்த துயர துன்பங்களை துரத்திவிட ஒரு ஒரே ஒரு வாய்ப்பு தான், வரலாறு தந்திருக்க வாய்ப்பு.